இன்றைக்கி ரமலான் நோன்பு day -2. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாருக்கும் மொதல் நாள் நோன்பு எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி சஹருக்கு எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் தொக்கு தான். அதை நார்மலாக செய்யாமல் சிக்கனை வந்து நல்லா அரைச்சி போட்டு பூண்டெல்லாம் தட்டி போட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம்னு சொல்லிட்டு அம்மா தான் செஞ்சிட்ருக்காங்க. இந்த சிக்கன் தொக்கு கூடவே இஞ்சி, பச்சை மிளகா, மல்லி, கருவேப்பிலை, பெருங்காயம்லாம் போட்டு மோரும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. மொதல் நாள் நோன்பு வந்து சண்டே வந்தனால வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அப்படியே ஓடிடுச்சு. அடுத்த நாள் காலேஜ் போயிட்டு வந்து கொஞ்சம் டயர்டாயிடுச்சு. என்னோடது வந்து ஈவினிங் காலேஜுன்றனால இஃப்தாருக்கு டைம் ஆயிருமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சீக்கிரமாகவே காலேஜ் விட்டுட்டாங்க. இந்த சிக்கன் தொக்கு வந்து எப்போவும் செய்கிறத விட இந்த மாதிரி மண் சட்டியில் அதுவும் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்து அதில் வதக்கி செய்யும் போதே வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சுடு சோறில் போட்டு சாப்பிட்டோம்னா சகருக்கு சூப்பராக சாப்பாடு இறங்கும். இப்போ பாருங்கள், அப்படியே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது நம்ம தொக்குன்னு. இந்த ரெசிபி வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், இன்ஷால்லா ஒரு நாள் அப்லோட் பண்ணுறோம். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.